ஒரு மனிதனுக்கு நம்பிக்கை எவ்வளவு முக்கியம்னு சொல்றது தான் இந்த கதை. வணக்கம் and welcome to myfa tamil stories. வாங்க கதைக்குள்ளே போகலாம். பழைய காலத்தில் ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அந்த கிராமம் ரொம்ப பச்சை பசேன்னு நிறைய வயல்களும் நல்ல காற்றும் நதியாலையும் சூழப்பட்டிருந்தது. அங்கே குமாரன் என்ற சிறுவன் மிகவும் புத்திசாலியாக இருந்தான். ஆனால் மிகவும் ஏழை. அவனுடைய தந்தை ஒரு விவசாயி, தாய் சாதாரண குடும்பத் தலைவி. குமாரன் படிக்க விரும்பினான். ஆனால் அவர்களிடம் பள்ளிக்கு செல்ல பணம் இல்லை. அவன் கிராமத்து குருவிடம் போய், எனக்கு படிக்க ரொம்ப ஆசையா இருக்கு, ஆனால் என்னட்ட பணம் இல்லை, ஆனால் உங்களுக்கு நான் பணிவிடை செய்கிறேன், அதுக்கு பதிலாக எனக்கு கற்றுக் கொடுக்க முடியுமான்னு கேட்குறான். குரு அவனோட ஆர்வத்தை பார்த்து, சரிப்பா உனக்கு நான் கற்றுத்தரேன்னு சொல்கிறாரு. குமாரன் படித்து அறிவு பெறுகிறான். அவனுக்கு புத்தகங்கள், கதைகள் மற்றும் பழமொழிகள் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு நாள் கிராமத்தில் ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. கிராமத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன காடு இருந்தது. அந்த காட்டுக்கு யார் போனாலும் அவங்க உயிரோட திரும்பி வர்றதில்ல. அதனால அங்கே இருக்க மக்கள்லாம் என்ன பேசுகிறாங்கன்னா, அது ஒரு மந்திரக்காடு, அங்கே மரம் காற்று எல்லாமே பேசும் இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட குமாரனுக்கு ரொம்ப ஆர்வம் வந்துச்சு. அவன் என்ன பண்ணுறான், அந்த காட்டுக்கு போகணுன்னு ரொம்ப ஆர்வமாக இருக்கான். அவன் தன்னோட தாயிட்ட போய் சொல்கிறான், இது மாதிரி நான் அங்கே போக போகிறேன் அப்படின்னு. ஆனால் அவங்க அம்மா ரொம்ப பயந்து, அதெல்லாம் நீ போகக்கூடாதுப்பான்னு சொல்கிறாங்க. கடைசியில் ஒரு வழியாக அனுமதி வாங்கிடுறான். அடுத்த நாள் காலை குமாரன் ஒரு சின்ன பைய எடுக்கிறான். அதில் கொஞ்சம் அரிசி, கொஞ்சம் பழம், ஒரு நீர் குடுவை இதெல்லாம் எடுத்துட்டு ஒரு சின்ன காகித பூ, அது அவனோட குரு அன்பளிப்பாக அவனுக்கு கொடுத்தது. அந்த காகித பூவில் நம்பிக்கை தான் நித்திய சக்தின்னு எழுதியிருக்கு. காட்டோட எல்லையை அடையிறான். அங்கே மரம்லாம் சலசலன்னு சத்தம் கேட்குது. ஒவ்வொரு அடியிலையும் ஒரு பய உணர்வு தோணுது. காட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா ஒரு பெரிய மரம் அவனை நோக்கி பேச தொடங்குது. ஏய் சிறுவா, இங்கே ஏன் வந்தாய்? பலர் வந்தனர் திரும்பவில்லைன்னு. குமாரன் பயப்படாமல் பதில் கொடுக்குறான். அன்புள்ள மரமே, எனக்கு யாருக்கும் தீங்கு செய்ய வேண்டிய நோக்கம் இல்லை. நான் உண்மையை தேடுகிறவன். மரம் மெதுவாக சிரித்தது. உண்மையை தேடுபவன் பயப்பட மாட்டான். நீ கடந்து போகலாம், ஆனால் நினைவில் வைத்துக்கொள், பயம் வந்தால் புத்தி போகும். அவன் மரத்திடம் நன்றி கூறி முன்னேறி போறான். அங்க பார்த்தா அதுக்கு அடுத்ததா ஒரு பசித்த புலி அங்க நின்றுட்டு இருக்கு. புலியிடம் மெதுவாக பேசினான் குமாரன். ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீ சரியா விடை சொன்னேன்னா நானே உனக்கு உணவு தரேன்னு சொல்றான். புலி சிரிக்கிறது. சரி கேளுன்னு குமாரன் கேட்டான். உலகத்துல எது மிகவும் வலிமையானது? புலி யோசிச்சு சொன்னது, என்னை மாதிரி விலங்குகள் தான். குமாரன் சிரித்தான். இல்லை, அது அறிவு. அறிவு இருந்தால் பலம் தேவையில்லை. புலி அதை கேட்டு தலையை தாழ்த்தியது. நீ எனக்கு புத்தி கற்றுக் கொடுத்தாய், போ, உனக்கு ஆபத்து இல்லை என்றது. அவனுக்கு வழி திறந்தது. அதுக்கு அடுத்தபடியார் காட்டோட நடுவில் ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை இருந்தது. கதவெல்லாம் திறந்திருந்தது. உள்ளே போனவொன்ன எல்லாமே பிரகாசித்தது. ஒரு குரல் கேட்டது, இங்கே வருபவன் மூன்று சோதனைகளை சமாளிக்க வேண்டும். வெற்றி அடைந்தால் மந்திரக்காட்டை விடுவிக்கலாம்னு. குமாரன் துணிந்து போனான். முதல் சோதனை என்னன்னா நிழல் அறை. அவன் நிழல் இல்லாத அறைக்குள் சென்றான். ஒளி மங்கியது. குரல் சொன்னது, உன் நிழல் எங்கே? அவன் யோசித்தான். புத்திசாலித்தனமாக பதில் சொன்னான், நிழல் வெளிச்சம் இருந்தால் மட்டுமே தெரியும். உண்மை தெரியும் போது இருள் தானாகவே ஓடும். அந்த கணத்தில் ஒளி பளபளத்தது. அவன் முதல் சோதனையை வென்றான். இரண்டாம் சோதனை கண்ணாடி காடு. அங்கு நூறு கண்ணாடிகள் இருந்தன. ஒவ்வொன்றிலையும் அவனோட முகம், குரல் கேட்டது. இதில் உண்மையான நீ யார்? அவன் நிதானமாக சொன்னான், எல்லாமே என்னோட முகம்தான். அதில் உண்மையான நான் என் மனசு தான். அந்த நிமிஷமே கண்ணாடியெல்லாம் உடைஞ்சு போயிடுது. அவன் இரண்டாவது சோதனையும் வென்றான். மூன்றாவது சோதனை குருவின் குரல். இப்போது குருவின் குரல் கேட்டது. அவன் மெதுவாக சொன்னான், எனது அறிவை நான் மற்றவர்களுக்கு உதவுவதற்காக பயன்படுத்துவேன். நான் மட்டும் வளமாக வாழ்ந்தால் பயனில்லை. அந்த கணத்தில் அரண்மனை ஒளியில் மூழ்கியது. குரல் கூறியது, நீதான் உண்மையான வீரன். உன் கிராமம் இனி மந்திரக்காட்டால் பாதிக்கப்படாது. குமாரன் கிராமத்துக்கு திரும்பிய போது எல்லோரும் அவனைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். காடு இனி ஆபத்தானதாக இல்லை. மரங்கள் பழம் தந்தன. நீர் ஓடத் தொடங்கியது. குரு மகிழ்ச்சியுடன் சொன்னார், அறிவும் துணிவும் சேரும்போது உலகம் மாறும்னு. இந்த கதை பிடிச்சிருந்தா.